రిలీజన్ ఆఫ్ లవ్ దాస్ లాంగ్వేజ్ లాంగ్వేజ్ బుద్ధి పెట్టుకొని ప్రేమ పూర్వకంగా సర్వులను కూడాను మనం ఒక సోదర భావంతో మనం చేసుకుని అందరినీ కూడి క్రిస్టియన్స్ రాని మహమ్మల్స్ రాని రాని జైనిస్ రాని ఇంకా ఇంకా అనేక రకములైనటువంటి మన భారతదేశంలో பவித்திரம உத்தியானங்க சமூகம் இருப்பது ஒரே ஒரு மதம்தான் அதுவே அன்பின் மதம் இருப்பது ஒரே ஒரு ஜாதிதான் அதுவே மனித ஜாதி இருப்பது ஒரே ஒரு மொழிதான் அதுவே இதயத்தின் மொழி இருப்பது ஒரே ஒரு கடவுள்தான் அவரே எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளார் பிரேமபூர்வமாக எல்லோரையும் சகோதர உணர்வுடன் ஒன்று கூட வேண்டும் கிறிஸ்தவர்களாகட்டும்

நம் பாரத தேசமே நந்தனவனமாகும் இந்த நந்தனவனத்தில் விதவிதமான மலர்களே வெவ்வேறு மதங்கள் எல்லா வகையான மலர்கள் கொண்ட இந்த நந்தனவனத்தில் இருந்து ஆனந்தம் என்பதை பெறுவதற்கு முயன்றிட வேண்டும்